எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் நேற்று அவர் பிரச்சாரத்தை போது சொன்னார், இந்த மாதிரி பதிவுத்துறையில் ஒரு பத்திரத்துக்கு பத்து சதவீதம் தான், பத்து பைசா வாங்கினாருனாலும் அவர் தான் சொல்லணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒன்றும் இல்லை,
நீங்க நீங்க பேசினாதான் அது கொஞ்சம் செய்தி அது மாதிரி இருக்கும்.
பேச்சானா செய்தி வருமா? இப்போ அவன் தப்பா போடுறான், அந்த செய்தி வரலையா? சொல்லவா? இல்லை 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 இல்லை, அதை பற்றியுமே சொல்கிறேன்.
இல்ல, அதை பத்தி வேண்டாம், இதை பத்தி
நான் வேணாமே வேணாம்டான்னு நினைக்கிறேன், சும்மா நேரம் ரொம்ப ரொம்ப இழுக்கிறீங்க. அதாவது மேற்கு தொகுதியை பொறுத்தளவு இன்றைக்கு வந்து அடிப்படை தேவைகளை படிப்படியாக செஞ்சுறாங்க. அதில் குடிநீர் இணைப்பு கொஞ்சம் வேலை நடந்துகிட்டே இருக்குது. அந்த குடிநீர் இணைப்பு முடிஞ்ச உடனேயும் அதில் தார்ச்சாலையும் போடுறோம். இந்த பேவர் பிளாக் இன்றைக்கி இங்கே நம்முடைய அறுபது எண்பத்தோராவது வட்டத்துலேயும் அது மாதிரி பழங்கானத்தில் அதுதான் வார்டு பழங்கான எழுபத்தி நாலாவது வார்டுலையும் இன்றைக்கி பணியை ஆரம்பிக்கிறோம். இந்த பணின்றது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் மேற்கு தொகுதியில் அடிப்படை தேவைகள் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ முழுமையாக தண்ணீர் வர்ற அளவுக்கு வீட்டு கனெக்ஷனும் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். அது மாதிரி போயிட்டுருக்குது.
இல்ல, மேற்கு தொகுதியில முழு கவன ஈர்ப்பு வேலை கொடுத்தது என்ன காரணம்?
ஏன் மேற்கு தொகுதியை எப்படியும் முதலமைச்சர் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரு. என்னை பொறுத்தளவு கிழக்கு தொகுதியில் தான் என்னுடையது. ஆனால் எனக்கு எல்லா தொகுதியும் என் தொகுதி மாதிரி தான், முதலமைச்சர் தொகுதி தான். அதனால் எல்லா வேலையும் பொதுமக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி வரணும்னு சொன்னார். நான் இது வரைக்கும் அரசியலே பேசுகிறதில்ல. நம்ம வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் நேற்று அவர் பிரச்சாரத்தை போது சொன்னார், இந்த மாதிரி பதிவுத்துறையில் ஒரு பத்திரத்துக்கு பத்து சதவீதம் தான், பத்து பைசா வாங்கினாருனாலும் அவர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் கட்சி ஆயிரக்கணக்கான பேர் பதிவு பண்ணுவாங்க, பொதுமக்கள் நிறையா பதிவு பண்ணுவாங்க. எந்த பத்திர ஆஃபீஸ் இருந்தாலும் பத்திரத்துக்கு பணம் வாங்குறாங்கன்னு நிரூபித்தா அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா நான் அரசியலே பேசுகிறதில்ல. இப்போ என்னமோ ஒருத்தையும் ஒரு நாலு அஞ்சாறு பொம்பளையார் விட்டு ஆடிக்கிட்டு இருக்கிட்டு ஒருத்தர் யாரோ இந்த யூடியூப்பில் கேட்டு இதுக்கு தான் ஓட்டு போட்டோமா இதுக்கு தான். பழைய ஆட்சியில் இருக்கிற வரலாறு சொன்னோன்னா அது மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதெல்லாம் இப்போ சிபிஐ என்கொயரியில் இருக்குது, அது மாதிரி சிபிசிஐடி என்கொயரி இருக்குது. பதிவுத்துறையை பற்றி கடந்த கால வரலாறுல என்னென்ன நடந்திருக்குது அதுகளை பற்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது விரிவாக சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்தால் கட்டாயம் விரிவாக சொல்கிறேன். எத்தனாம் தேதி எங்கே என்ன நடந்துச்சு, அது மாதிரி பரந்தூராக இருந்தாலும் சரி, அது நம்முடைய பிஎஸ்எல் லேண்டாக இருந்தாலும் சரி, அப்புறம் இன்னொன்று எந்த வருஷம் எந்த தேதியில் நடந்திருக்கின்ற விவரம்லாம் என்கிட்ட இருக்குது. அது சொல்ல வேண்டிய கட்டம் வந்தால் வருது. திமுக ஆட்சியில் வந்து அது மாதிரி எந்த நிலமும் பண்ணலை. தப்பி தவறி சார் பதிவாளரோ யாரோ ஒரு சின்ன தவறு பண்ணாலும் அவங்க மேலே உடனடியாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தேர்தலுக்கு அரசியல் பண்ணணுன்றக்காக எதை வேணும்னாலும் சொல்லணும்னு சொல்லக்கூடாது.
பழைய ஆட்சியினுடைய வரலாறு நிறைய இருக்குது. இங்கே அண்ணன் வந்து எப்போ பார்த்தாலும் மதுரையில் என்ன செஞ்சுருக்கீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க, என்ன வந்துருக்கு, எட்டாயிரம் கோடிக்கு நலத்திட்டம் வச்சுருக்கோம். ஒன்றுக்கு ரெண்டுக்குள்ள எட்டாயிரம் கோடிக்கு இருக்குது. அவர் தொகுதியை பொறுத்தளவு கூட முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடியில் ரெண்டு பாலங்கள், ரெண்டு இணைப்பு, ப ஒரு சாலை வந்து ஒரு நூற்றி எழுபது கோடியில் நடக்குது. அது மாதிரி நம்முடைய நூறு கோடி ரூபாயில் ஒரு இணைப்பு பாலம் ஒன்று நடக்குது. அது மாதிரி இப்போ நான் வந்து ஒரு எழுபது ஐம்பது கோடி, அதுக்கு முன்னுக்கு ஒரு அதனால் அண்ணன்ட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், நானூறு கோடி.
எடப்பாடியார் பேசும்போது கூட கலைஞர்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.